இந்த நெருக்கடி உருவானதற்கு பிஜேபி காரணமா இல்லையா? ஒரு கூட்டணி கட்சியை எப்படியெல்லாம் ஆண்ட கட்சியை, பல முறை வென்ற கட்சியை எவ்வளவு இலகுவாக இன்றைக்கு அவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். நாளைக்கு அதிமுகவிலே நின்று வெற்றி பெறக்கூடிய சட்டமன்ற உறுப்பினர்கள், ஒருவேளை ஆட்சி அமைத்தால் அமைச்சராக கூடியவர்கள் யாருடைய பேச்சை கேட்டு நடப்பார்கள்? இதுவெல்லாம் ஒரு புரிதலுக்காக நான் சொல்லுகிறேன். அதிமுக மேல் நமக்கு எந்த காழ்ப்பும் இல்லை. சிராக் பாஸ்வான் அவர்களின் கட்சியின் மீது நமக்கு எந்த காழ்ப்பும் இல்லை. பிஜேபி காரர்கள் எவ்வளவு சாதுரியமானவர்கள், சூழ்ச்சி நிறைந்தவர்கள், சூது நிறைந்தவர்கள் என்பதற்கு இவையெல்லாம் சான்று. திராவிட அரசியலை எதிர்க்கிறார்கள் என்பதற்காக மட்டும் நாம் பிஜேபி ஆர் எஸ் எஸ் எதிர்க்கிறோம் என்று பலர் எண்ணுகிறார்கள். அல்லது திமுகவை எதிர்க்கிறார்கள் என்பதற்காக நாம் பிஜேபியை எதிர்க்கிறோம் என்று எண்ணுகிறார்கள். இது நம்மை அவர்கள் குறைத்து மதிப்பிடுகிற ஒரு முயற்சி. எங்களுக்கு ஒரு பார்வை இருக்கிறது. நாங்கள் அம்பேத்கரை படித்திருக்கிறோம், நாங்கள் பெரியாரை படித்திருக்கிறோம். எங்களுக்கு ஒரு பார்வை இருக்கிறது. நாங்கள் இடதுசாரி அரசியலையும் உள்வாங்கியவர்கள். எனவே பாரதிய ஜனதா ஆர் எஸ் எஸ் என்கிற இந்த மதவாத சக்திகளை தமிழ்நாட்டிற்குள்ளும் வேரூன்றிவிடக் கூடாது என்கிற ஒரு பதைப்பு, ஒரு தற்காப்பு உணர்வு, அந்த அடிப்படையில் தான் தோழர்களே ஆர் எஸ் எஸ் பிஜேபி நாம் எதிர்த்தோ விமர்சித்தோ பேச வேண்டிய ஒரு சூழலுக்கு ஆளாகி இருக்கிறோம். இப்படியெல்லாம் நாம் தீவிரமாக களமாடுவதால் இன்றைக்கு தனிநபரை குறிவைத்து, என்னை குறிவைத்து அவதூறுகளை பரப்புவதிலும் திமுகவுக்கு துணை போகிற ஒரு இயக்கமாக சிறுமைப்படுத்துவதிலும் இதற்கு பெரிய தொலைநோக்கு பார்வை இல்லை, நோக்கம் இல்லை என்றெல்லாம் விமர்சிக்கிறார்கள். எங்கள் உயரம் எங்களுக்கு தெரியும், எங்கள் வலிமை எங்களுக்கு தெரியும், எங்களுக்கான உத்திகளை எங்களால் வகுத்துக் கொள்ள முடியும். யாரும் எங்களுக்கு புத்திமதி சொல்ல வேண்டிய தேவையில்லை. எங்களுக்கு புத்திமதி சொல்லக்கூடியவனை விட அதிக அனுபவம் எங்களுக்கு, கள அனுபவம் எங்களுக்கு உண்டு. யூடியூப்ல உட்கார்ந்துட்டு அவன் அவன் பேசுறான்.
அவர்களுக்கு இருக்கிற அனுபவத்தை நம்முடைய நான் ஆணவத்தில் ஆர் எஸ் எஸ் பிஜேபி உள்ளிட்ட சங் பரிவார்களின் அரசியலை நாம் எதிர்த்து பேசுவதற்கு, விமர்சிப்பதற்கு என்ன காரணம் என்பதை எடுத்துரைக்கிறேன். அவ்வளவுதான். அருமை தோழர்களே, இந்த எஸ் I R என்பது புதிதாக அறிமுகப்படுத்தப்பட்டிருக்கிறதா என்றால் இல்லை, ஏற்கனவே நடைமுறைப்படுத்தப்பட்டிருக்கிறது என்பது இப்போது ஆய்வுகளில் நமக்கு தெரிய வருகிறது. இரண்டாயிரத்தி இரண்டாம் ஆண்டு என்கிற ஒரு எல்லையை அவர்கள் நிர்ணயம் செய்திருக்கிறார்கள், தீர்மானித்திருக்கிறார்கள். இரண்டாயிரத்தி இரண்டாம் ஆண்டு ஓட்டர் லிஸ்ட் வாக்காளர் பட்டியலில் உன் பெயர் இடம்பெற்றிருக்கிறதா, பாகம் எண் என்ன, வரிசை எண் என்ன, உன் பெயரும் தந்தை பெயரும் என்ன, இவையெல்லாம் நீ சரியாக அதிலிருந்து எடுத்து கை நீ குடிமகன் தானா என்பதற்குரிய ஆவணத்தை காட்ட தேவையில்லை என்கிறது. இதற்கு முன்பு இப்படி நடைமுறைக்கு வந்ததா என்றால் இல்லை, ஏற்கனவே எஸ் I R நடந்திருக்கிறது. ஆனால் இந்த ஃபார்ம், இந்த விண்ணப்ப படிவம் இப்படி பி எல் ஓ என்கிற அதிகாரிகளை கொண்டு வீடு வீடாக சென்று ஒவ்வொருவருக்கும் வழங்க பெற்று அதை பூர்த்தி செய்து அவர்களே அதை பதிவேற்றம் செய்து வாக்காளர் பட்டியலில் உங்கள் பெயரை பதிவேற்றம் செய்து விட்டோம் என்று உறுதிப்படுத்துகிற நிலை கடந்த காலங்களில் இருந்ததா என்றால் இல்லை. வழக்கமாக வாக்காளர் பட்டியல் பொதுமக்களின் பார்வைக்கு முன்வைக்கப்படும். அங்கீகாரம் பெற்ற கட்சிகளுக்கு இலவசமாக பட்டியல் வழங்கப்படும். அங்கீகாரம் பெறாமல் பதிவு செய்யப்பட்ட கட்சிகள் அப்படி அந்த பட்டியலை வாங்க முடியாது. ஒரு காலத்தில் அப்படி இருந்தது. தொண்ணூத்தி ஒன்பதில் நாம் தேர்தலில் நின்ற காலத்தில் எல்லாம் அப்படித்தான் இருந்தது. ஆனால் இப்போது பதிவு பெற்ற கட்சிகளும் அந்த பட்டியலை பதிவிறக்கம் செய்து எடுத்துக்கொள்ள முடியும். எல்லோருக்குமான பட்டியலாக இன்றைக்கு அது பொது வெளியில் கிடக்கிறது, ஆன்லைனில் கிடக்கிறது, எடுத்துக்கொள்ள முடியும். நீயே போய் பார்த்து உன் பெயர் இடம்பெற்றிருக்கிறதா இல்லையா என்று சரி செய்ய முடியும். இல்லை என்றால் சேர்க்க முடியும். இருக்கிறது என்றால் பிழை இல்லாமல் இருக்கிறதா என்று சரிபார்க்க முடியும். பிழை இருந்தால் சிக்ஸ், ஃபார்ம் செவன் என்றெல்லாம் தனியே. இதெல்லாம் கடந்த காலங்களில் இருந்த நடைமுறை. அதெல்லாம் நம்ம கண்டுக்கிறது இல்லை. பெரிய கட்சிகள், ரெகக்னைஸ்டு பொலிட்டிக்கல் பார்ட்டிஸ் வேணுங்கிற ஒரு கட்டாயத்தில் எல்லாருடைய பெயர்களையும் அவங்களே சரி செய்து அவங்களே வாக்காளர் பட்டியலை சீர் செய்து விடுவார்கள். இப்படித்தான் கடந்த காலங்களில் நடந்தது. நாமெல்லாம் யாரும் போய் நிக்கல, எந்த ஃபார்மும் நம்ம வாங்கல. இப்ப என்ன ஆகி இருக்கிறது என்றால், தேர்தல் ஆணையம் அக்டோபர் இருபத்தி ஏழாம் தேதி ஒரு அறிவிப்பை செய்தது. என்னவென்றால், இந்தியாவில் இருக்கிற அல்லது தேர்தல் நடக்கிற மாநிலங்களில் உள்ள தமிழ்நாட்டில் இருக்கிற ஏற்கனவே வாக்காளர் பட்டியலில் இருக்கிற ஆறரை கோடி வாக்காளர்களும் வாக்காளர்கள் இல்லை என்று அறிவித்து விட்டது. நீங்கெல்லாம் வாக்காளர்கள் கிடையாது. ஒரே ஆர்டர்ல போட்டான். நான் வேளச்சேரி தீர்மானம் பண்ணும்போது நீங்க யாரும் இனிமே பொறுப்புல கிடையாதுன்னு அறிவிச்சேன். புதுசா விண்ணப்பம் கொடுங்க, நீங்க யாரா இருந்தாலும். பொதுச் செயலாளருக்கு வேணுமா, தலைவருக்கு வேணுமா? நானே தலைவருக்கு பணம் கட்டி விண்ணப்பம் கொடுத்தேன். கட்சியில தலைவர் பதவிக்கு நான் ரெண்டாயிரம் ரூபாய் டிடி எடுத்து, கட்சிக்கு டிடி எடுத்து, தமிழ் மண்ணுக்கு ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் டிடி எடுத்து விண்ணப்பத்தோடு இணைச்சு அந்த குழுவோட ஒப்படைச்சேன் வேளச்சேரி தீர்மானத்துல. அந்த மாதிரி இந்திய ஒன்றிய அரசு ஆறாளர்களையும் ஒரே ஆணையில் நீங்க யாரும் வாக்காளர் கிடையாது அறிவித்து விட்டது. நீயே உன்னை வாக்காளர் என்று உறுதிப்படுத்திக் கொள். அதற்கு நாங்க பிஎல்ஓ என்று பூத் லெவல் ஆபீசரை போட்டிருக்கிறோம். அவங்க உனக்கு கொண்டாந்து ஒரு விண்ணப்பத்தை கொடுப்பார்கள். அந்த விண்ணப்பத்தில் உன் பெயரை எழுது, தந்தை பெயரே தாய் பெயரோ எழுது, உடைய முகவரியை எழுது, உடைய ஆதார் எண்ணை எழுது. இதெல்லாம் எழுதிட்ட ரைட். ஓட்டர் லிஸ்ட்ல உன் பேர் இருக்கா, அதை பதிவு பண்ணு. இல்ல இப்பதான் நான் புதுசா வேட்பாளர் வாக்காளர் பதிவு பண்ண போறேன், ரைட், அப்ப ரெண்டாயிரத்தி ரெண்டு தேவையில்லை, வேற என்ன தேவை? அந்த ரெண்டாயிரத்தி ரெண்டு பட்டியலில் இடம்பெறாதவர்களும் புதிதாக வாக்காளர் பட்டியலில் பெயரை சேர்ப்பவர்களும் நான் சொல்ற பதிமூணு டாக்குமெண்ட்ல ஒரு டாக்குமெண்ட்டை காட்டு. அது எதுக்கு? நீ இந்த நாட்டில் தான் பிறந்தாயா, இந்த நாட்டின் குடிமகன் தானா என்று எனக்கு தெரியாது. நீங்க வாழ்ந்துகிட்டு இருக்கிறதுனால நீ பாட்டுக்கு ஓட்டரா மாறி இருக்கக்கூடாது. அப்படிலாம் உன்னை வாக்காளரா அங்க சேர்த்துக்க மாட்டோம். நீ முதலில் குடிமகனா என்பதை உறுதி செய், பிறகு வாக்காளரா என்பதை நாங்கள் உறுதி செய்கிறோம். இதுதான் இப்போது நடந்து கொண்டிருக்கிற எஸ் I R நடவடிக்கை. இதை புரிந்து கொள்ள வேண்டும்.
இது ஏன் செய்கிறார்கள் என்று சொல்லுகிற போது, இப்ப இந்தியாவில் வந்து அண்டை மாவ நாடுகள் என்னென்ன நாடுகள் இருக்கின்றன? மேல ரஷ்யா இருக்கு, சீனா இருக்கு, இந்த பக்கம் பங்களாதேஷ் இருக்கு, இன்னொரு பக்கம் பர்மா இருக்கு, இந்த பக்கம் பாகிஸ்தான் இருக்கு, அதை ஒட்டி ஆப்கானிஸ்தான் இருக்கு, இந்த பக்கம் இலங்கை இருக்கு. இது உலகத்தில் எல்லா நாடுகளிலும் நிகழக்கூடியவை. அண்டை நாடுகளில் இருந்து பல்வேறு காரணங்களால் புலம்பெயர்வது, இன்னொரு நாட்டுக்கு குடியேறுவது. இப்ப இலங்கையிலிருந்து ஏராளமானவர்கள் இந்தியாவுக்குள்ளே தமிழ்நாட்டுக்குள்ளே வந்திருக்கிறார்கள். வந்துவிட்டதனால் அவர்கள் குடிமகன் இல்லை. ஆனால் அவர்களுக்கு குடியிருக்க இடம் தர வேண்டும், இடம் தந்தால் வீடு தர வேண்டும், வீடு தந்தால் மின்சாரம் தர வேண்டும், குடிநீர் தர வேண்டும். மின்சாரமும் குடிநீரும் தந்தால் போதாது, அவர்களுக்கு ரேஷன் அட்டை தர வேண்டும். அட்டை தந்தால் போதாது, அவர்களுக்கு வாக்காளர் அட்டையும் தந்தாக வேண்டும், வாக்குரிமையும் உண்டு. குடியுரிமை இல்லை, ஆனாலும் அவன் இந்த மண்ணில் வாழக்கூடியவன் என்கிற காரணத்தினால் உலக நாடுகளுக்கிடையே உள்ள ஒரு ஒப்பந்த அடிப்படை அகதிகளாக வரக்கூடியவர்களுக்கு இத்தனை அடிப்படை வசதிகளையும் செய்து தர வேண்டியது ஒரு தேசத்தின் கடமை, ஒரு அரசின் கடமை. இந்த இடத்தில் நீ இங்கே குடியிருப்பதனால் இலங்கையை சார்ந்தவனாக இருந்தாலும் குடியிருப்பதற்கான எல்லா வசதிகளையும் நாங்கள் செய்து தந்தாலும் உன்னுடைய வாக்குரிமையை நாங்கள் சீர்தூக்கி பார்க்க வேண்டியிருக்கிறது, உனக்கு வாக்குரிமை தர முடியாது. இப்ப அந்நிய மண்ணிலிருந்து இங்கே குடியேறியவர்களுக்கு வாக்குரிமை தரக்கூடாது என்கிற ஒரு கருத்தின் அடிப்படையில் இந்த எஸ் I R மேற்கொள்ளப்படுகிறது என்று சொன்னால், அது தீவிரமாக உள்ள பிற மாநிலங்களுக்கு, அசாம் போன்ற மாநிலங்களுக்கு, வடகிழக்கு மாநிலங்களுக்கு, மணிப்பூர், அசாம், அந்த வடகிழக்கு மாநிலங்கள், அந்த மாநிலங்களில் பர்மாவிலிருந்தும் பங்களாதேஷ் என்கிற வங்கதேசத்திலிருந்தும் ஏராளமானவர்கள் பல்வேறு காரணங்களால் குடியேறுகிறார்கள். அவர்களுக்கு நீங்கள் வாக்குரிமை இல்லை என்று தடுப்பதற்கு தீவிரமான நடவடிக்கையை மேற்கொள்வது ஒரு கடமை என்கிற நிலையில் சரி என்று கூட வாதத்திற்கு நாம் ஏற்றுக்கொள்வோம். இப்ப அசாம்ல அது நடந்திருக்கிறது, ஆனால் எஸ் I R நடக்கவில்லை. நேரடியாக என் ஆர் சி நடந்திருக்கிறது. என் ஆர் சி என்பது உங்களுக்கு தெரியும், தேசிய குடிமக்கள் பதிவேடு.
சிட்டிசன்ஸ், குடிமக்களுடைய தேசிய பதிவேடு. யார் யார் இந்த குடிமக்கள், இந்த தேசத்தின் குடிமக்கள் என்பதை பதிவு செய்வதற்கென்று ஒரு ரெஜிஸ்டரை மெயின்டைன் பண்றாங்க. அதுக்கு ஒரு சட்டம் கொண்டு வந்தாங்க. அதுதான் சிஏஏ சட்டம். அது ஏற்கனவே வாஜ்பாய் இருந்த காலத்திலேயே அந்த சட்டம் இருந்தது. அப்படி ஒரு குடியுரிமை திருத்த சட்டம் கொண்டு வந்தார்கள். இந்த எஸ்ஐஆர் இவ்வளவு கடுமையாக இல்லை. தேர்தல் ஆணையத்தை அவர்கள் பயன்படுத்தவில்லை. தேர்தல் ஆணையத்தின் மூலம் தேசிய குடிமக்கள் பேரேட்டை உருவாக்குவதற்கான முயற்சியை மேற்கொள்ளவில்லை. ஆனால் இன்றைக்கு மோடி அரசு அதை மேற்கொள்கிறது. அங்க பல லட்சம் பேர், கிட்டத்தட்ட எழுபது லட்சம் பேர் என்று சொல்லுகிறார்கள். பல லட்சம் பேர் இன்றைக்கு இந்தியாவின் குடிமக்கள் இல்லை என்று அடையாளம் கண்டு அவர்களை எல்லாம் இதப்பட்டிருக்கிற ரூபாயை ஒதுக்கி அந்த மாநிலத்தில் ஏற்கனவே கட்டி வைத்திருக்கிற அகதி முகாம்களில்.